ஓம் கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் Astro Divine நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு sanipeyarchi நல்வாழ்த்துக்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் ஒரு பழமொழி. நவக்கிரகத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தனிப்பட்ட குணம். இந்த கிரகம், இந்த கிரகத்துடைய திசை நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தால் இப்படித்தான் பலன்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுல சனி பகவானை பற்றி பார்க்கிற போது இந்த சனி பகவானுக்கு கர்ம காரகன் பேர். சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல நம்ம ராசி கட்டத்திலே அவர் எந்த இடத்துல இருக்கார், அது முற்பிறவியிலே நாம் செய்ய தவறிய கடமை அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருக்கு ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தா என்ன அர்த்தம்? போன ஜென்மத்துல குடும்பத்திலே அவர் பொறுப்பற்று இருந்தார், சரியா சம்பாதிக்கல, குடும்பத்தை சரியாக வழிநடத்தவில்லை, நல்ல வார்த்தைகளை அவர் பேசவில்லை, குடும்பத்தாரை அரவணைத்து செல்லவில்லை, இப்படி சொல்லிக்கிட்டு போகலாம். அப்ப இந்த சனி பகவான் எந்த கட்டத்திலே இருக்கிறாரோ அந்த கட்டத்துடைய கர்ம வினைகளை நாம அனுபவிக்கிறோம். அதுதான் இந்த கோச்சார கிரகத்துடைய அடிப்படை, கோச்சார பலன்களின் அடிப்படை. இந்த சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு கோயில் கணக்குப்படி வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். திருநள்ளாறு தர்ப்ப ஆரண்யேஸ்வரர் கோயிலிலே நடைபெறக்கூடிய கருத்தரங்கிலே இந்த சனி பகவானை பற்றி பேசும்படி என்னை பணித்திருக்கிறார்கள். என் அன்பான kanni Rasi நேயர்களே, kanni Rasi அப்படின்னு சொல்லிட்டாலே kanni Rasiக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம். kanni Rasiக்கு இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதி. சனி பகவான் இருக்காரே, உங்க ராசி அதிபதிக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர். இந்த kanni ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். kanni ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி அமைப்பை தாங்க செக் பண்ணுறோம். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா kanni Rasiக்கு 3 நட்சத்திரம் இருக்குங்க. அதில் ஒன்று உத்திரம், இரண்டாவது அஸ்தம், மூன்றாவது சித்திரை. இந்த உத்தரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான் அதிபதி. சூரியனுக்கும் இந்த சனிக்கும் ஆகிறது இல்லைங்க, அது ஒரு கணக்கு. அப்போ உங்க ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்காரு, இந்த சனி பகவான் இப்போ மீனத்துக்கு வராரு, ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய தொடர்பு என்னன்னு ஒன்று பார்க்கணும்.
பலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா பையன் உறவுல பிரச்சனை இருக்கும். கன்னிராசிக்காரங்க பலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா பையனுக்கு இடையில ஆகாத சூழ்நிலை பல இடத்துல இருக்கும். அதுவும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா அப்பா பையனுக்கு இடையில பல இடத்துல ஆகிறது இல்லை. அப்படி ஆனால் ஆளுக்கு ஒரு திசையில பிரிச்சு விட்டுருது. அப்பா ஒரு இடம், பையன் ஒரு இடம்னு இருக்கு. பையன் ஃபாரின்ல இருக்காரு, அப்பா விட்டு பிரிஞ்சுதான் இருக்காரு. எப்பவோ அப்பா பையனை பார்க்க போறாருன்னா அப்பாவுக்கு அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையோ, ஹெல்த் இஷ்யூவோ, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ற அளவுக்கு பிரச்சனையோ கூட கொடுத்துருது. இது உத்தர நட்சத்திரத்துக்கு. அஸ்த நட்சத்திரம் இருக்கு. கன்னிராசிக்கு லாபாதிபதி சந்திரன். அந்த நட்சத்திரம் தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். அப்படிப்பட்ட நட்சத்திரம். தசரத சக்கரவர்த்தி பிறந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பலன்கள் நடக்கும். ஒரு நாள் நல்லா இருக்கும், ஒரு நாள் மாறும். அப்படிப்பட்ட அமைப்புகள் உண்டு. ஆனால் நல்ல புத்திரபாக்கியம் கொடுக்கும், திருமண செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட யோகங்கள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சித்திரைக்கு அதிபதி Sevvai. Sevvai யும் சனியும் பகை, ஒத்துக்கிடுறது இல்லை. சில பேருக்கு Sevvai சனி ஜாதகத்தில் சேர்ந்திருக்கும், அஷ்டமத்தில் சனி இருக்கும், Sevvai சனி சேர்க்கை இருக்கும். அவர்களுக்கு ஆண்மை குறைவு இருக்கும். பேருக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, திருமண வாழ்க்கை சுகம் இருக்காது. அப்படிப்பட்ட சிக்கல் எல்லாம் உண்டு. அது ரொம்ப டீப்பாக பேச வேண்டிய விஷயம். ஆனால் கன்னிராசிக்கு எப்படி இருக்கு? ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதனும் சனியும் நண்பர்கள். இப்ப Sani Bagawan நேராக வந்து 7ஆம் இடத்துல உட்கார்றார். 7ஆம் இடத்துல Sanibhagwan உட்கார்ந்துக்கிட்டு உங்க ராசியை பார்க்கிறார். kanni Rasi என்பது தமிழகத்துடைய தெற்கு பகுதிகளை குறிக்கக்கூடிய ராசி. நான் முன்னாலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், தமிழகத்துடைய தெற்கு பகுதிகளில் பதட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். மதுரை பக்கங்களில் ஊர்களில் பதட்டம் இருக்கும்னு. திருப்பரங்குன்றத்திலே மிகப்பெரிய பதட்டம் உருவானது நமக்கு தெரியும். இன்னும் 2 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகள் அப்படித்தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த Sanibhagwan 7ல் உட்கார்ந்த உடனே முதல் விஷயம் முடிவெடுக்கணும். எக்காரணம் கொண்டும் மனைவிகிட்ட சண்டை போடக்கூடாது, நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். கணவன் மனைவி உறவுல ஒரு கை வச்சு பார்க்கும், நம்ம அனுசரித்து போகணும் அப்படின்னு மனசுல வச்சிடணும். என்ன ப்ளஸ்ஸுங்க, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து கொடுக்குங்க. நிறைய கன்னிராசிக்காரங்க வெளிநாடு போயிட்டு வரலாமா அப்படின்னு தோணும். திடீர்னு ஒரு ஆசை வரும். எங்க ஒரு வியட்நாம் போனால் என்னங்க, ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி போயிட்டு வந்தால் என்னங்க, ஏன் மலேசியா சிங்கப்பூராவது போயிட்டு வருவோம், ஒரு சின்ன ட்ரிப் அடிச்சுட்டு வருவோம் அப்படின்லாம் தோணும். நிறைய பேருக்கு இப்போவே போயிட்டு வந்திருப்பாங்க, மலேசியாவுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, அதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ இந்த கன்னிராசிக்காரர்கள் பலருக்கு இப்போ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து கொடுக்கும். இன்னொரு பக்கம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் விஷயங்களில் யார் உங்கள் பார்ட்னரோ அவங்கள அசைச்சு பார்க்கும். அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக பார்ட்னரை விட்டு கொடுக்காம இருந்துக்கிடணும்.
இந்த சனி பகவானுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுக்கிறோம். கன்னிராசிக்காரங்க அப்பாவுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய ஹெல்த்து ரெண்டுலையுமே கவனம் படுக்கணும், கவனம் எடுக்கிறோங்க. அவங்களுக்கு உடல் நலத்தில் சில பாதிப்புகள் கொடுக்குங்க. 10th +1 +2 படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியில் பாதிப்பு கொடுக்குது. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு குடியிருக்கக்கூடிய வீடுகள் ஏதாவது ரிப்பேர் ஒர்க்கை கொடுக்கும், உடனே உடனே சரி பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் ரொம்ப தூய்மையாக உங்களை வச்சுக்கிடுங்க. புதிய வேலை எதிர்பார்க்குறீங்களா, கிடைக்கும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் வாய்ப்பு கிடைக்கும். நிறைய செல்வம் பெருகும். அதெல்லாம் உண்டு. ஹெல்த்தை பார்க்கறதாங்க ரொம்ப முக்கியம். கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய உடல்நலம், உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு உடல்நல பிரச்சனைகள் கொடுக்குங்கிறதுனால அவங்க உடல்நலம் இதெல்லாம் இப்போவே நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. ஹெல்த் ப்ராப்ளங்களை அதில் அதிக கவனம் செலுத்தணும். ஏங்க எங்களுக்கு நல்லது நடக்கும் வாங்க, ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னா நல்லது நடக்கும். நடப்பதற்கு இறைவன் அனுக்கிரகம் புரிவா. யாரை வழிபட்டால் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும் சொன்னா வைத்தீஸ்வரன் வழிபாடு. கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வைத்தீஸ்வரன், டாக்டருக்கெல்லாம் டாக்டர் வைத்தீஸ்வரன், அவரை சென்று வழிபாடு செய்கிற போது உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை இன்னல்களும் நீங்கி பொற்காலமாக இது அமையும். சனி பகவான் நம்முடைய ராசிக்கு என்ன என்ன பலன்களெல்லாம் தரப்போறாரு அப்படின்னு உங்களுக்கு நான் விவரமாக எடுத்து சொல்லிட்டேன். இப்போ நீங்க என்ன செய்யணும்? நம்முடைய ராசிக்கு இந்த சனி பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார் முதல்ல உங்க சுய ஜாதகத்தை எடுத்து இப்போ பார்த்துடணும். சுய ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமா இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா, பகை வீட்டில் இருக்காரா அப்படிங்கிறத முதல்ல கணக்கு பண்ணணும். இரண்டாவது, இந்த கோச்சார சனி பகவான் இப்போ மீனத்தில் இருக்காரே, சுய ஜாதகத்தில் அவர் எந்த கட்டத்தில் இருக்கார், அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் இந்த சனி பகவானுக்கும் இடையில எவ்வளவு டிகிரிகள் அமைகிறது, என்ன ஆங்கிள் இவர் இருக்கார், அதை பொறுத்து தான் இவர் நன்மை தருவாரா தீமை தருவாரா நம்ம முடிவு பண்ணிட முடியும். இந்த சனி பகவானுக்கு மந்தன்னு பேர். நிதானமாகத்தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யக்கூடியவர். இவருக்கு சனீஸ்வரன் அப்படிங்கிற பேர் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இவருடைய பெயர் சனைஸ்வரன். சனைஸ்வரன், சனைஸ்வரன் என்றால் ஒரு காலை ஊன்றி நடப்பவர் அப்படின்னு அர்த்தம். ராமாயணத்துல கூனிங்கிற ஒரு பாத்திரம், ராமர் மீது அவள் கொண்ட வெறுப்பு. சின்ன வயசுல ராமபிரான் கோலி விளையாடுகிற போது அந்த கோலி குண்டை அவள் மீது எரிந்து விட்டாருங்கிற கோபத்தில் இருக்கக்கூடிய கூனி ராமாயணத்தின் போக்கையே மாற்றுகிறாள். ராமனை அரசாட்சிக்கு வரக்கூடாது, அதற்காக கைகேயிக்கு தூபம் போடுகிறாள். ராமனை காட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஐடியாவை சொல்லி கொடுத்தவளே கைகேயிக்கு சொல்லி கொடுத்து ராமபிரான் வாழ்க்கை போக்கையே மாற்றியவள் கூனி. அவள்தான் ராமாயணத்தில் வரக்கூடிய சனி. மகாபாரதத்தில் சகுனின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சகுனி தான் சனி.
மகாபாரத போக்கையே மாற்றியவர். நியாயமா தர்மருக்கு கிடைக்க வேண்டிய நாடு, பஞ்சபாண்டவர்கள் கிடைக்க வேண்டிய நாடு கிடைக்காதபடி செய்தவருக்கு சூதாட்டம் என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து மகாபாரத அமைப்பையே மாற்றியவர் சகுனி. ஆகவேதான் சூதாட்டத்தில் ஈடுபடாதீங்க நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இந்த Sani Bagawan பல்வேறு ரூபங்களிலே மனித வாழ்க்கையிலே புகுந்து கொள்கிறார். பொதுவாக வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரீங்கன்னா இந்த சனி காலத்தில் காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். ஏன்னா கால் விரல்கள் மூலம்தான், கால் மூலம்தான் அவர் பரவுகிறார். பலருக்கு நரம்பு பிரச்சனை, உடம்பு பிரச்சனையெல்லாம் கொடுத்துடுறார். இப்படியெல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுங்க, நாங்கள் நல்லா இருக்கணுங்க அப்படின்னா நீங்கள் சனி பகவானை ஆராதியுங்கள், கொண்டாடுங்கள், உங்களை நல்ல முறையில் அவர் காப்பாற்றுவார்.